Puduvai Ulla நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் கலாவிசு, புதுச்சேரியிலிருந்து. என்னுடைய அன்பும் அரணும் உடைத்தாயின் என்ற நூலிலிருந்து இரண்டாவது கதை, அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ். தோட்டத்தில் இருக்கும் மாமரத்தில் கட்டியிருக்கும் ஊஞ்சலில் ஆடுவது என்றால் எனக்கு மிகவும் பிடிக்கும். பள்ளிக்கூடம் விட்டு வந்ததும் புத்தகப்பையை தூக்கி போட்டுவிட்டு ஓட்டமாய் ஓடுவேன். அதில் உட்கார எனக்கும் அக்காவிற்கும் எப்போதும் சண்டைதான். எங்கள் சண்டையை அடக்க வீட்டில் உள்ள பெரியவர்கள் யாராவது ஒருவர் வரவேண்டியிருக்கும். யார் வந்தாலும் முடிவு எனக்கு சாதகமாகத்தான் இருக்கும். எல்லோரும் சொல்லும் ஒரே வார்த்தை, அவ சின்ன குழந்தை, அவகிட்ட போய் சண்டை போட்டுக்கிட்டு நிற்கிறியே என்றுதான். ஆனால் இந்த வார்த்தையை கேட்டதும் அக்காவிற்கு கோபமும் அழுகையும் வந்துவிடும். எல்லாவற்றுக்கும் நான் தான் விட்டு கொடுக்கணுமா? நான் ஏன் முதல்ல பிறந்தேன்னு எனக்கு தெரியல என்று புலம்பி தீர்த்து விடுவாள். எனக்கும் அவளுக்கும் ஒரு வயது தான் வித்தியாசம். அதனால் வீட்டில் எப்போ பாரு அவ போட்ட சட்டை தான் எனக்கு. அவ படித்த புத்தகம்தான் அடுத்த வருஷம் எனக்கு. எதுக்கெடுத்தாலும் தனியாக போகாத, அக்கா கூட போ, அக்கா கிட்ட கேளு, அப்படி இப்படின்னு ஒரே அக்கா புராணம் தான் வீட்டில். ஆனால் நான் எங்கள் தாத்தாவுக்கு ரொம்ப செல்லம். அதனால் எங்கே போனாலும் என்னைய கூட்டிக்கிட்டு தான் போவாங்க. ஒரு தடவை வயலுக்கு போகும்போது கயறில் டயரை கட்டி அந்த மரத்தில் தொங்க விட்டு ஒரு பையன் ஊஞ்சல் ஆடிட்டு இருந்தான். எனக்கு அதை பார்த்த உடனே ரொம்ப பிடிச்சி போச்சு. எனக்கும் அது மாதிரி வேணும்னு நான் ஒரே எதிரியாக அழுது அடம் பிடிக்க ஒரு ஆசாரியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து ஊஞ்சல் செஞ்சு கொடுக்க சொன்னாங்க தாத்தா. அவரும் எனக்காக ஊஞ்சல் செஞ்சு அதை எங்கள் வீட்டில் இருந்த மாமரத்தில் கட்டி கொடுத்துட்டார். நான் வீட்டில் கடைக்குட்டி. அதோட எல்லார்கிட்டேயும் ரொம்ப நல்லா பேசுவேன். அதனால் அந்த ஆசாரிக்கும் கூட என்னை ரொம்பவே பிடிக்கும். இது என் ராசாத்திக்கு என்னோட அன்பு பரிசு அப்படின்னு சொல்லி செஞ்ச வேலைக்கு பணமே வாங்காமல் போயிட்டார். அதனால் எனக்கும் அந்த ஊஞ்சலுக்குமான உறவு ரொம்பவே ஆழமாக ஆயிடுச்சு. இது எனக்கே எனக்கு அப்படின்னு ஒரு உரிமையும் வந்துடுச்சு. நான் இல்லாத நேரம்தான் எங்கள் அக்கா அந்த ஊஞ்சலில் ஆட முடியும். நான் இருந்துட்டால் அந்த ஊஞ்சலில் யாருமே உட்கார முடியாது, நான் மட்டும்தான். எங்கள் அக்காவும் ரொம்பவே அழுது அடம் பிடிக்கும். நானும் நானும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அடம் பிடிக்கும். சரி போனால் போகுது, எப்பயாச்சும் மனசு இறங்கி கொஞ்சமாக இடம் கொடுப்பேன். ஆனால் அது அந்த ஊஞ்சலுக்கு பிடிக்காது.
அது ஒரு மாதிரி கோணல் மாணலாக ஆடும். ஏன்னா நான் ஒரு பக்கம் உதைப்பேன், அக்கா ஒரு பக்கம் உதைப்பாங்க. நீ உட்காந்தா ஊஞ்சலுக்கு பிடிக்கல, இறங்கிடு அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டுடுவேன். அக்கா அழுதுகிட்டே போய் எல்லார்கிட்டையும் சொல்லும். ஆனால் எல்லாரும் பாவம் அவன் செல்ல குழந்தை, அவகிட்ட போய் சண்டை போட்டுக்கிட்டு நிற்கிறியே, நீ பெரிய பொண்ணு தானே, கொஞ்சம் விட்டு கொடுத்து போமா அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லிடுவாங்க. அதனால் அக்காவுக்கு என் மேலே ரொம்பவே கோபம் அதிகமாக ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் நான் ரொம்ப நல்லா படிப்பேன், அக்கா கொஞ்சம் சுமாராக தான் படிக்கும். அதனால் ஸ்கூல்லையும் சரி வீட்லேயும் சரி எனக்கு கொஞ்சம் செல்ல அதிகம். இந்த விஷயமும் சேர்ந்து கொள்ள அக்காவுக்கு என்னை பிடிக்காமலே போயிடுச்சு. அந்த வயசில் அதெல்லாம் புரியாது இல்லையா? அதனால் எப்போவுமே நான் வம்பு எடுத்துக்கிட்டே இருப்பேன். அதனால் பெரிய பிள்ளையாக ஆன பிறகு கூட அக்கா என்கிட்ட சரியாகவே பேசாது, ரொம்பவே அமைதியாக இருக்கும். அதுக்கு எம்ஜிஆர்னால் ரொம்ப பிடிக்கும், எனக்கு சிவாஜி தான் பிடிக்கும். இதுவும் பெரிய தகராறாகும். பெரும்பாலும் நான் தான் ஜெயிப்பேன். அப்போவும் அது அழுதுகிட்டே போயிடும். இப்படி நாளுக்கு நாள் எங்கள் சண்டை அதிகமாகிக்கிட்டே இருந்துச்சு. பெரியவங்களும் சமாதானப்படுத்த பார்த்தாங்க. ஆனால் எதுவுமே சரியான மாதிரி தெரியலை. நாங்கள் அன்பாக பேசி யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. எப்பவும் எங்களுக்குள்ள சண்டை நடந்துக்கிட்டே இருக்கும். சண்டைக்கோழி மாதிரி இப்படி சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்களே அப்படின்னு பாட்டியும் சொல்லி சொல்லி பார்த்தாங்க. நாங்கள் கேட்குற மாதிரி இல்லை. இருக்கிறது ரெண்டு பேர், இவங்க ரெண்டு பேரும் இப்படி அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்களே, அன்பாக இருக்கணுமா அப்படின்னு சொல்லி எங்கள் பாட்டி என்னை கூட்டிகிட்டு போய் பேசுவாங்க. அதனால் சரி போனால் போகுது, நம்ம அக்கா தானே அப்படின்னு நான் போய் ஆசையாக பேசினாலும் எங்கள் அக்கா என்கிட்ட பேசவே பேசாது. பாரு, உனக்கும் எனக்கும் ஆகாது, என்கிட்ட பேசவே பேசாத அப்படின்னு சொல்லிடும். சரி போ அப்படின்னு நானும் விட்டுட்டேன். அக்காவுக்கு கல்யாணம். மாமாவும் என் மேலே ரொம்ப அன்பாக இருந்தாங்க. எங்கள் மாமா கிட்ட நீ ஏன் பேசுகிற அப்படின்னு கேட்டு அப்பையும் சண்டை தான் போட்டுச்சு. 3 நாள் கழிச்சு எல்லாரும் ஊருக்கு கிளம்புறாங்க. அக்காவும் பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். அம்மா கிட்ட போய் ஏன் அக்கா கிளம்புது, எங்கே போகிறாங்க அப்படின்னு கேட்ட உடனே அம்மா வந்து கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, இனிமேல் மாமா வீட்டில் தான் அக்கா இருக்கணும், அதனால தான் கிளம்புறாங்க அப்படின்னு சொன்னோன்னு எனக்கு ஒரே அழுகையாக ஆயிடுச்சு. எங்கள் அக்கா ஏன் மாமா வீட்டுக்கு போகணும், இங்கேயே இருக்க சொல்லுங்கள், வேணும்னா மாமா இங்கே இருக்கட்டும் அப்படின்னு நான் சொல்ல, வீட்டில் எல்லாரும் இல்லை இல்லை அப்படிலாம் செய்ய முடியாது, அக்கா தான் மாமா வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு ஒரே அழுகையாக தாங்கலை. போய் அக்காவை கட்டி பிடிச்சிக்கிட்டு, அக்கா நீ போகாத, உனக்கே நான் அந்த ஊஞ்சல்லாம் கொடுத்துட்றேன், இனிமேல் உங்ககிட்ட நான் சண்டையே போட மாட்டேன், இங்கேயே இரு அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சிட்டு அழுகுறேன்.
அக்காவும், இல்லடி நீ ஏன் அந்த ஊஞ்சலை வச்சுக்கோ, எனக்கு வேணாம், நான் அங்கே தான் போகணும்னு சொல்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி அவளும் ஒரே அழுகையாக அழுறா. மாடுகிட்ட இருந்து கண்ணுக்குட்டியை பிரிக்கிற மாதிரி பிடிச்சு தர தரன்னு இழுத்துட்டு போய் காரில் உட்கார வைக்கிறாங்க அக்காவை. இப்பெல்லாம் அந்த ஊஞ்சலை பார்த்தாலே எனக்கு பிடிக்கிறது இல்லை, ஆடவும் மனசு வர்றதில்லை. கேட்பாரற்று கிடக்கிறது அந்த ஊஞ்சல். ஏம்மா உனக்கே உனக்குன்னு வாங்கி கொடுத்த ஊஞ்சல், நீ ஏன் ஆட மாட்டேங்கிற அப்படின்னு தாத்தா கேட்டதும், அக்கா இல்லாமல் எனக்கு அந்த ஊஞ்சல் பிடிக்கவே இல்லை தாத்தா அப்படின்னு சொல்லி நான் ஒரே அழுகையாக அழுகுறேன். எப்படியோ ஒரு வழியாக ஊஞ்சல் சண்டை முடிஞ்சுது. தாத்தா சொல்ல எல்லாரும் சிரிச்சிட்டாங்க. எனக்கு மட்டும் சிரிப்பு வரல. நன்றி, வணக்கம்.